உடல் உபாதைகள் மனதிலும் உறவுகளிலும் பாதிப்பை ஏற்படுத்துமா?
ஓம் சாந்தி. இப்போ உடலில் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்மளுடைய மனசுலையும் உறவுகள்லையும் டிஸ்டர்பன்ஸை க்ரியேட் பண்ணுமான்னு கேட்டோன்னா இதுக்கு எஸ் கூட சொல்லலாம், நோன்னு கூட சொல்லலாம். அது ஒவ்வொருத்தருடைய மன வலிமை, மனோபலத்தை பொறுத்தது. உதாரணமாக இப்போ எனக்கு வந்து ஒரு ஹெட்டேக் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஃபீவர் இருக்குது, இல்லை தாங்க முடியாத அளவுக்கு பாடி பெயின் இருக்குது. நான் டாக்டர்கிட்ட காட்டினேன், அவர் கொடுத்த மருந்தும் நான் வந்து மாத்திரையெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன், ஒரு 1 வீக் ஆயிடுச்சு. ஆனால் கூட அதுக்கப்புறம் கூட எனக்கு வந்து அந்த பெயின் குறையவே இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? நேச்சுரலாக மனசில் எண்ணங்கள் ஓட ஆரம்பிப்போம் இல்லைங்களா? யோசிக்க ஆரம்பிப்போம், இது இப்படி இருக்குமா, இல்லை அப்படி இருக்குமா, இது இதுவாக இருக்குமா, இந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா, இல்லை சில டைம் ரெஸ்ட்டு வந்த உடனே கூட பார்த்தீங்கன்னா மனசில் வந்து அந்த தாட் அடங்காது, இந்த டெஸ்ட்டில் ஒரு வேளை ரிசல்ட் கரெக்டாக இருக்குமா இல்லையா, மனசில் நிறைய வந்து தாட்ஸ் வந்து ஓட ஆரம்பிக்குது. இல்லை இது வந்து ஏதாவது ஒரு தீராத கேன்சர் மாதிரி இருக்குமா, இப்படியெல்லாம் தாட்ஸ் நிறைய வருது வெரைட்டியாக. அப்போ மனசு அப்படிங்கிறது கண்டிப்பாக என்ன ஆகுது, உடல் பாதிப்படைகிறப்ப மனசு கூட பாதிப்பாகுது தான். ஆனால் எப்போ நம்மளுடைய மனதில் ஓவராக நம்ம திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, நெகட்டிவாக, வேஸ்ட்டாக, வீணான எண்ணங்கள் நிறையா, இப்படி கிடையாது, இப்படி தான் இருந்திருக்கும், இப்படியெல்லாம் நிறைய நம்ம திங்க் பண்ணுறப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா, சில நேரங்களில் நான் என்ன வார்த்தைகளை பேசுகிறேன், நான் என்ன செய்கிறேன், நான் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இதெல்லாம் எதுவுமே புரியாமையே என்ன பண்ணிடுறோம், வார்த்தைகளை டக் டக்குன்னு விட்டுடுறோம். அப்போ வேர்ட்ஸ் விட்டவுடனே என்ன ஆயிடுது, நேச்சுரலாக உறவுகளில் விரிசல்கள் ஏற்பட ஆரம்பிக்குது. இது கண்டினியூ ஆச்சுன்னா அப்புறமா இது பெரிய ப்ராப்ளமாக கூட மாறி போயிடுது. பட் இதற்கான ஒரு சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா, உடல் வலியை நம்மளால் ஜீர்ணிச்சிக்க தாங்கிக்க முடிஞ்சது அப்படின்னா நம்ம இந்த மனதையும் உறவுகளையும் பிரச்சனை வராமல் கூட நம்மளால் தடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் திங், எல்லாத்த விட ஃபார்மோஸ்ட் திங், உடலை வந்து பிரச்சனை வராமல் நம்ம வந்து பார்த்துக்கிறது தான். அதுக்கான டயட், எக்ஸசைஸ், ப்ராப்பரான ரெஸ்ட் இதெல்லாம். பட் அதுக்கடுத்தது நெக்ஸ்ட் திங் நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது மெடிடேஷன். நம்ம தியானம் பண்ணுறப்ப நம்மளுடைய மனோபலம், will power rice ஆகுது. அந்த உடலில் வரக்கூடிய நோய்கள் பாதிப்பை ஏற்படுத்துகிறப்ப அந்த வலியை தாங்கிக்கிற அளவு நமக்கு ஒரு சக்தியை வந்து மெடிடேஷன் மூலமாக நமக்கு வந்து கிடைக்குது. மேலும் வந்து அந்த உடல் நோயை ஹீல் பண்ணுறது கூட நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உதாரணமாக எனக்கு காலில் ஒரு இடத்துல அடிபட்டிருக்கு, வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம தியானம் பண்ணுறப்ப இறைவனுடைய அந்த சக்திகளை அடைந்து அந்த எந்த இடத்துல அந்த அடிபட்டிருக்கோ, இல்லை எனக்கு தலைவலி இருக்கோ, அந்த இடத்துக்கு நான் என்ன பண்ணுறேன்னா அந்த சக்திகளுடைய அதிர்வலைகளை அந்த இடத்துக்கு நான் அனுப்புகிறேன். ஸோ அந்த இடத்துல அந்த நோய் குணமாயிடுச்சு, ஹீல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் மனசில் பாசிட்டிவான தாட்ஸ் வந்து அந்த அந்த இடத்துக்காக, அந்த வலிக்காக நான் க்ரியேட் பண்ணுறேன். அப்போ ஸ்லோலி என்ன ஆகும்னா, அந்த இடத்தினுடைய அந்த வலி, அந்த அடிப்பட்டது ஹீல் ஆகிறதுக்கு இந்த தியானம் கூட ரொம்ப விதத்தில் ரொம்ப நல்ல முறையில் ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ மன வலிமை இருக்குது, ஈஸியாக என்னால் அதை தாங்கிக்க முடியுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மனசும் நல்லா லேசாக இருக்கும், உறவுகள்லையும் பிரச்சனை வராமல் நம்ம வந்து இருப்போம். ஏன்னா தியானம் பண்ணுறப்ப சுயத்தின் மீது கவனம் அதிகமாக இருக்கும். இப்போ செல்ஃபில் அட்டென்ஷன் இருக்கிறப்ப நான் யார்கிட்ட பேசுகிறேன், என்ன பேசுகிறேன், என்ன வார்த்தைகளை பயன்படுத்தணும், இதன் மீதும் என்னுடைய கவனம் இருக்கும். அப்போ பிரச்சனைகள் வராமல் ரியாக்ட் நான் ஆகாமல் இந்த தியானம் என்ன பண்ணும்னா என்னை பாதுகாக்கும். சரி, இது எல்லாத்துக்கும் மேலே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து வந்துட்டே இருக்குது அப்படின்னா, உடல்லையே நான் நல்லபடியாக அட்டென்ஷன் வைக்கிறேன், அது வந்துட்டே இருக்குன்னா மேபி என்னுடைய ஏதோ ஒரு உடல் மூலமாக ஏதோ ஒரு பழைய கணக்கு வழக்கு இருக்கிறப்ப அது என்னுடைய உடல் நோயாக அது என்ன ஆகிட்டு இருக்கு, இப்போ செட்டில் ஆகிட்டே இருக்கு. என்னுடைய வாங்கின கடனை நான் வந்து திரும்பி ரிட்டர்ன் கொடுத்துட்றேன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து சந்தோஷமாக தான் இருக்கணும் இல்லைங்களா? இப்போ உடல் நோய் மூலமாக என்னுடைய ஏதோ ஒரு பிறவியினுடைய கணக்கு முடியுது. இதை நான் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மனம் ஏற்றுக்கொள்ளும், மனசு வந்து கன்வின்ஸ் ஆகிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக மனசும் டிஸ்டர்ப் ஆகாது, உறவுகள்லையும் பிரச்சனை வராமல் இருக்கும். ஓம் சாந்தி.